திரு ராஜேஷ், இந்த பெருமழை பாதிப்புகளை எப்படி புரிஞ்சுக்கலாம் உங்கள் பார்வையில்?
இந்த புயலில் வந்து நம்ம ஒரு புதுமையை பார்த்துருக்கோம்.
ம்
பொதுவாக ஒரு புயலுக்கு வந்து வளர்ச்சி கடலில், நிலப்பகுதியில் வரும்போது அதுக்கு தேய்மானம்.
ம் ம்
இதில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு புதுமையை பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா கடலில் வந்து அது தவிச்சதை பார்த்தோம். நம்ம உள்ளே வர முடியாமல் திருப்பியும் கடலில் போய் திருப்பியும் பெருசாகி திருப்பியும் வந்து பல நாட்கள் இருந்து.
அது தவிச்சு தான் நம்மளை தவிக்க விட்டதா?
ஆமாம், இது வந்து ஒரு டெக்னிக்கல் ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா,
ம்
ஒரு புயல் வந்து நிலப்பகுதிக்கு வந்தோடனே அதோட ஸ்ட்ரென்த்து லூஸ் ஆகிடும்.
ம்
ஆனால் எப்பயுமே அது மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு அது நகர்ற பாதையில் வந்து அதுக்கு வந்து ஒரு வார்ம் ஏர் வந்து மேலே போச்சு, எந்த இடத்துல லோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அதை வாங்கி வாங்கி திருப்பியும் கீழே ஊற்றிட்டே இருக்கும், ஒரு சைஃபன் மாதிரி.
ம்
இது மாதிரி நிகழ்வுகள் வந்து ஒரு ஃபிலசாபிக்கலாக பார்க்கணும் அப்படின்னா புதுசு கிடையாது. எவ்வளோ வருடக்கணக்கில், எவ்வளோ ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்த மாதிரி அழிவுகள் இந்த மாதிரி இது நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
இப்போ நம்ம பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, நம்ம செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ம்
அதனால வந்து இப்போ நம்ம அதை அதிகமாக உணர்கிறோம் இந்த மாதிரி பாதிப்புகளை.
ம்
பட் இந்த மாதிரி நிகழ்வுகள் இயற்கையினுடைய இந்த 150 வருஷமாக நம்ம டேட்டா வச்சுருக்கோம், அது இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான். அதெல்லாம் 150 வருஷன்றது வந்து இயற்கையினுடைய டைம் ஸ்கேலில் வந்து ஒரு துளி. அது வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாக வந்து பண்ணக்கூடிய அந்த சைக்கிள்ஸ் வந்து அதை ரிப்பீட் பண்ணும். இது இந்த குளோபல் வார்மிங் இது அது எல்லாமே வந்து மேன்மேடாக இல்லை நேச்சுரலி அக்கரிங்காக இதெல்லாமே வந்து டிபேட்டபிள். சில சயின்டிஸ்ட் வந்து மேன்மேடுன்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க, சில பேர் ஏரோசால் வேணுன்றாங்க, சில பேர் வேணான்றாங்க. இது எல்லாத்துக்குமே ஸ்டடீஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டடீஸ் இருக்குது.
ம்
இப்போ என்ன இது அப்படின்னா,
இல்லைங்க, அதனுடைய பாதிப்பை வந்து நம்ம எப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, கடந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்ம எடுத்துப்போமே.
ஆமாம்
இப்போ பாம்பனில் மேக வெடிப்பு நடக்குது, யாருமே கணிக்கலை.
ஆமாம்,
அங்கேயும் ஒரு கணக்கு சொல்கிறாங்க, 50 வருஷத்தில் இல்லாத ஒரு மழை நடக்குது அப்படின்னு. இந்த முறையும் வந்து போன மாதம் சென்னையில் ஒரு பெரிய மழையை நம்ம பார்த்தோம். இப்பயும் இந்த புயல் கணிக்க முடியாத ஒரு புயலாக கடந்துருச்சுன்னு இரவு கொடுத்தாங்க. திடீர்னு காலையில் புதுவையில் நிலை கொண்டிருக்குங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் தருமபுரி கிருஷ்ணகிரி வரைக்கும் மழை பெய்யுது. பாம்பன்லாம் எதிர்பார்க்கல, இந்த புயலும் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு மழையும் எதிர்பார்க்கல, மண் சரிவும் எதிர்பார்க்கல. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
என்னை பொறுத்தவரை இந்த புயலை வந்து இவ்வளோ மழை இருக்கும் அப்படிங்கிறத வந்து கணிச்சிருக்க முடியும்.
ம்
டெக்னிக்கலாக பேசினாக்க எப்படின்னா, ஒரு புயல் வந்து ஒரு லேண்டில் கிராஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஏரியாவில் டெசர்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாலைவனம்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
அந்த இடத்துல போனால் அது அங்கே ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்லேயே வந்து வீக் ஆகி போயிடும். ஏன்னா அதுக்கு வந்து இது கிடையாது. வெரஸ் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஏரியாவில் கடக்கும்போது, கடலூர் பக்கத்தில் அந்த ஓப்பன் ஏரியா அது நிறைய இருக்காங்க, அங்கெல்லாம் செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி. அந்த மாதிரி ஏரியாவில் வந்து அது பூதாகாரமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கணிச்சிருக்கணும் முன்னாடியே. சென்னை சிட்டிக்குள்ளே மேலே இது கிராஸ் ஆகிருந்ததுன்னா கூட இந்த அளவுக்கு தீவிரம் இருந்திருக்காது, கம்மியாக தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இந்த அளவுக்கு மழை வந்து சென்னை வந்து கண்டிப்பாக தாங்கவே தாங்காது. அது இயற்கையினுடைய அமைப்பே அது மாதிரி.
ம்
அதே மாதிரி மலைப்பாங்கான பகுதி, ஏரிகள் இதெல்லாம் நிறைய இருக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துல கிராஸ் பண்ணால் அதோட பிஹேவியர் ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் கணிக்க முடியும் ஓரளவுக்கு.
ம்
ஆனால் வந்து நம்ம வந்து நம்மளுடைய காலகட்டத்தில் வந்து இந்த விஞ்ஞானம்லாம் வளர்ந்த காலகட்டத்தில் வானிலை ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக நம்ம ஆரம்பித்த காலத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு புதுசாக இருக்குது,
ம். இல்லை, புதுசாக இருக்கா, புதுசாக நடக்குதா?
நமக்கு புதுசாக தெரியுது என்னை பொறுத்தவரை.
ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்கா?
ஆனால் ஒரு ஒரு பூம்புகார், ஆமாம், இது வந்து
இல்லை, பொதுவாகவே நான் சொல்கிறேன்னா, இல்லை இந்த ஆண்டுகளே நம்ம பார்க்குறோம்ல. நீங்கள் வந்து துபாயில் பாலைவனத்தில் பெருமழை ஏற்பட்டு அங்கே வெள்ளம் ஏற்பட்ட காட்சிகளை பார்த்தோம்.
பார்த்தோம்
ஸ்பெயினில் அந்த காட்சிகளையும் பார்த்தோம். வரலாறு காணாத மழை, அது எப்படி அந்த பாதிப்பு வந்து, இந்த மாதிரி உலகம் பூரா நடக்கக்கூடிய பல பாதிப்புகள் அந்த நாட்டை சேர்ந்தவங்களே இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்களே, இதெல்லாம் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு தான் இருக்குன்னு. ஆனால் நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் நகர்றீங்களே அந்த புள்ளியிலேருந்து, எப்படி
ஆமாம், அதாவது ஃபிலசாபிக்கலாக இதை வந்து நம்ம பார்க்கணும். டெக்னிக்கலாக பார்க்குறோம்.
இதில் ஃபிலாசபிக்கலாக பார்க்கணுமா?
இதை ஒரு டெக்னிக்கலாக வந்து நான் வந்து சொன்னேன், இந்த புயலை வந்து இது எந்த இடத்துல கிடக்குதுன்றதை வச்சு ஓரளவுக்கு கணிச்சிருக்கலாம்.
ம் ம்
இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறத வேணால் கணிச்சிருக்க முடியாது, பட்டு ஓரளவுக்கு கணிச்சிருக்க முடியும்.
ம் ம்
ஒரு பூம்புகார்ன்ற ஒரு நகரமே வந்து வாஷ் அவுட் ஆகி கடலுக்கு போனது தெரியும்.
ம்
அவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்து நடந்த காலம்லாம் இருக்குது.
ம் ம்.
ஸோ என்னை பொறுத்தவரை நம்மளுடைய டைம் ஃப்ரேமில், நம்மளுடைய லைஃப் டைமில் இதெல்லாம் புதுசாக பார்க்குறோம்.
கரெக்ட். உங்கள் இடத்துக்கே நான் வரேன். இந்த ஆண்டுகள்லாம் ஒரு துளியாகவே எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் நடக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய பூம்புகார் நடந்திருக்கு, கடல்கோள் இருக்குது, குமரி கண்டம்லாம் சொல்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள், அதெல்லாம் பார்த்துருவோம். இதெல்லாம் எப்பயாவது ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்திருக்கு. 2000க்கு பிறகு, குறிப்பாக 2010க்கு பிறகு இந்த புயலை நாம் அடிக்கடி சந்திக்கலையா? அந்த புயலுடைய பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ இப்போத்தான் நம்ம உணர்றோம் அப்படிங்கிறது சரியான விஷயமா, இல்லை இப்போத்தான் இது ரொம்ப அதீத அளவில் நடக்குது அப்படிங்கிறது சரியான விஷயமா?
எல்லாமே கரெக்டு. நம்ம வந்து இப்போ அதிகமாக நடக்குது இப்போ அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா நம்ம டேட்டாவை வச்சே நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
ரெண்டாவது, கணிப்புங்கிறது வந்து என்றைக்குமே வானிலை வந்து 100% அக்யூரேட்டாக யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஓகே.
மூணாவது, நம்மளுடைய tamil பாரம்பரிய முறையில் சொல்லப்பட்டிருக்கிற இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா ஒரு சில கிளாரிட்டி கிடைக்கும் அதில்.
என்ன tamil பாரம்பரிய முறையில்?
இப்போ வந்து பல முறைகள் இருக்குது சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வழிவகுத்திருக்காங்க.
ம்
ஒரு மரம் வந்து எந்த மரங்கள்லாம் நிறைய பூக்குது, எந்த மிருகங்கள்லாம் எப்படி அதோட பிஹேவியர் எப்படி இருக்குது. இந்த சுனாமி வந்தப்போ வந்து ஒரு மிருகம் கூட சாகலை, எல்லாம் போயிடுச்சு அந்தப்போ.
ம்
அந்த மாதிரி ஒரு சில அப்சர்வேஷன்ஸு இதெல்லாம் வந்து இப்போ மறைஞ்சிடுச்சு நம்மக்கிட்டேருந்து.
ம் ம் ம்
பூரா பூரா வந்து நம்ம விஞ்ஞானம் அப்படிங்கிற ஒரு இதில் சூழலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
மாட்டிக்கிட்டு இருக்கோமா? ம்
இதை வந்து 100% வந்து மாடலிங் பண்ணலாம், டேட்டா மாடலிங் பண்ணலாம், அக்யூரேட்டாக சொல்லலாம்.
ம் ம் ம்
அது வந்து எந்த இடத்துல மையம் கொண்டிருக்கு கடலில், எப்படி நகரப்போகுது, எவ்வளோ நாள் ஆக போகுது, எந்த இடத்துல கிராஸ் பண்ண போகுது எல்லாம் சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் இது எல்லாமே லாஸ்ட் மினிட்ல மாறும், ப்ரெடிக்ஷன்ஸும் மாறும்.
ஓகே.
ஆனால் எந்த இடத்துல கிராஸ் ஆகி எவ்வளோ மழையை கொடுக்க போகுது அப்படிங்கிற அக்யூரசி ரீச்சே பண்ண முடியாது இயற்கைக்கிட்ட.
ம் ஓகே. திரு ராஜேஷ், உங்களுடைய நிறைவு கடைசியாக வாங்கிக்கிறேன்.
இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு நம்ம சொல்கிறது ரியல்னு தான் நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா நம்மளுடைய லைஃப் டைமில் நடக்கக்கூடிய இந்த மாறுதல்கள் வந்து உண்மை கிடையாது அப்படின்னு மறுக்கக்கூடாது. இன்னும் போக போக வந்து அதாவது எந்த லெவலுக்கு சில சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, ஹியூமன் ஹேபிட்டேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, வாழும் சூழ்நிலை, அதுக்கே பாதிப்பு வரும் உலகம் பூரா அப்படின்றத கணிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு பேடி போடுறோம், அங்கே விளையுது அப்படின்னா அந்த இடத்துல அது இனிமேல் விளையாது, ஏன்னா பருவ மாற்றம் ஆகிப்போச்சு.
ம்
வேறு ஒரு இடத்துலேருந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ we are completely என்னன்னா டிபெண்ட் ஆன் டிரான்ஸ்போர்ட்டேஷன், டிசாஸ்டர், அப்புறம் ஹியூமன் ஹேபிட்டேட்டுக்கே வந்து பல மிருகங்கள் அழியிறது அதெல்லாம் கேள்விப்படுறோம். ஒரு ஃபாரஸ்ட் ஃபயரில் வந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் அந்த மாதிரி மனித குலத்திற்கே ஒரு ஹேபிட்டேட் டிஸ்ட்ரக்ஷன் வர லெவலுக்கு போயிட்டுருக்கோம் நம்ம அப்படின்றத கணிச்சிருக்காங்க சயின்டிஸ்ட்.
ம்
ரொம்ப நெகட்டிவாக சொல்லணுன்றதுக்காக இதை சொல்லலை.
ம் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கணும்.
அஃப்கோர்ஸ் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கணும், நம்மளுடைய முயற்சிகள் இதை வந்து கண்டினியூ பண்ணணும்.
ம் ம்.
அவர் சொன்ன மாதிரி based on our experience, based on data, எந்தெந்த இடத்துல நம்ம பாதிப்பு அதிகமாக இருக்கும்னு கணிக்கிறோமோ அந்த இடத்துக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். மக்களுக்கே ரீலோகேட் பண்ணிடணும் ஒரு சில ஏரியாவிலேருந்து, அந்த அளவுக்கு பண்ணணும். அது பெரிய இது, அது அந்த லெவலுக்கு பண்ணணும்.